மத்தேயு 12ஆம் அதிகாரம் 32வது வசனம். எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமாய் வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை. 31 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும். ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவது இல்லை. தூஷணம், பாவம் என்ற ரெண்டு வார்த்தைகளை உங்கள் கவனத்துக்கு நான் கொண்டு வருகிறேன். எந்த பாவமும் எந்த தூஷணமும். எந்த பாவம் அப்படின்னா அதில் கொலை, கொள்ளை எல்லாமே வந்துடுது. பாலியல் பாவங்கள் எல்லாமே அதில் வந்துடுது. விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், அதெல்லாம் வந்துடுது. எந்த பாவமும் சொல்வதில். தூஷணத்தை மட்டும் தனியாக சொல்லப்பட்டிருக்கிறது. தூஷிக்கிறது, பிளாஸ்பீமி என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். ஒருத்தரை பற்றி ரொம்ப அசிங்கமாக பேசுறது, தூஷண வார்த்தை அப்படின்னாலே அப்படித்தானே, அசிங்கமாக பேசுறது ஒருத்தரை. யோபுவுக்கு அந்த சோதனை தானே வந்தது. அவன் உம்மை நிச்சயமாய் தூஷிப்பான் என்று சாத்தான் சொன்னான். இந்த பாதுகாப்பை எடுத்துட்டா, ஆசீர்வாதத்தை எடுத்துட்டா, சுகத்தை எடுத்துட்டா நிச்சயமா அவன் தூஷிப்பான். அந்த பிள்ளைகளும் அப்படிப்பட்ட பிள்ளைகளாக தான் இருந்தாங்க. பிசாசு அவங்கள எப்படியோ, யோபினுடைய பிள்ளைகளை எப்படியோ பிசாசு வஞ்சித்து விட்டான். ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் கொண்டாடி முடித்த பிறகு யோபுவுக்கு ஒரு பயம், ஒருவேளை என் பிள்ளைங்க தூசிச்சிருப்பாங்களோ இருதயத்தில் ஆண்டவரை, அப்படி பயப்படுகிற நிலையில தான் பிள்ளைகள் இருந்தாங்க. அது கடைசியில் அப்படியே ஆகிப்போச்சு. யோபினுடைய மனைவி அப்படித்தானே, தேவனை தூஷித்து உயிரை விடும் என்று தானே சொன்னாள். அது ஆண்டவரை எப்படியாவது தூஷிக்க வைக்கணும். அதுதான் பிசாசினுடைய ஒரு பெரிய நோக்கம். மனுஷன் தேவனை தூஷித்து விட்டால் அந்த மாதிரி பிசாசுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி அவனுக்கு கிடையவே கிடையாது.
அதுதான் அவனுடைய குறிக்கோள். கொஞ்சம் கொஞ்சமாக ஏமாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொண்டு போவான். அந்த திசையை நோக்கி, அந்த இடத்தை நோக்கி மனிதனை கொண்டு போகிறான். அது யாருக்கு விரோதமாய் தூஷணம் சொல்கிறோம் என்பதும் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் ராஜாவை தூஷிப்பதை குறித்து நாம் வாசிக்கிறோம். அப்படித்தான் ஒரு குற்றச்சாட்டை யேசபேல் ஒரு மனிதன் மீது சாட்டி அவனை கொலை செய்து அவனுடைய சொத்தை எடுத்துக்கொண்டாள். ராஜாவை தூஷித்தான், தேவனை தூஷித்தான் என்று சொல்லக்கூடிய தவறான சாட்சிகள், பொய் சாட்சிகள் ஏற்படுத்தப்பட்டார்கள். ஆக ராஜாவை தூஷிப்பதும் ஒரு பெரிய பாவம் என்று நமக்கு வேதம் போதிக்கிறது. ராஜாவை தூஷிப்பது என்றால் நம்முடைய ஆவிக்குரிய தலைவர்கள், குடும்ப தலைவர்கள், தேச தலைவர்கள், அவர்களை தூஷிப்பது. ஆகினால தூஷிப்பது என்று அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டால் அது தேவனுக்கு விரோதமாக பேசுவது மட்டுமல்ல. தேவனை குறை சொல்றது என்பது வேறு, தேவன் மேல கோவப்படுறதுன்றது வேறு, தூஷிக்கிறதுன்றது வேறு. அதனால யாரையும் தூஷிக்க கூடாது. அதாவது கெட்ட வார்த்தை நம்ம சொல்றோம். கெட்ட வார்த்தையில பெரிய கெட்ட வார்த்தை ஒருவருடைய தாயை ரொம்ப மோசமா பேசுறது. நான் ஒரு உதாரணத்துக்காக அதை சொல்றேன். தூஷணம்னா என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். அதனால நான் ஒரு சினிமா தயாரிப்பாளரை குறித்து வாசித்தேன். அவரோட நல்ல குணங்கள் உண்டு, நல்ல தன்மைகள் உண்ட, பண்புகள் கொண்ட மனிதர் அப்படின்னு. ஒரு கிறிஸ்தவர் கிடையாது, விக்கிரக ஆராதனையில ரொம்ப தீவிரமானவர். அவர் என்ன பண்ணுவாரா, அவருக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா, சினிமா தொழிலில் பிரச்சனை வந்துச்சுன்னா, தடை வந்துருச்சுன்னா, அவர் வணங்குகிற விக்கிரகத்தில் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவாராம். அதை நேரில் பார்த்தவர்கள் பல தடவை அதுக்கப்புறம் எப்ப பார்த்தாலும் அந்த விக்கிரகத்தின் பேரை தான் சொல்லுவாராம். அதனுடைய அடையாளங்களை, விக்கிரகத்தினுடைய அடையாளங்களை உடலிலே பகிரங்கமாய் பூசியிருப்பார்.
ஆனால் அதே நேரத்தில் ஒரு தடை ஏற்பட்டால் கெட்ட வார்த்தை சொல்லி அந்த விக்கிரகத்தை திட்டுவாராம். அந்த சம்பவங்களை எல்லாம் பலர் எழுதி நான் படிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு காரியத்தை வேத புஸ்தகம் ஏற்றுக்கொள்வதில்லை. நான் பிசாசை கூட நாம் தூஷிக்க கூடாது என்றுதான் வேதம் சொல்லுது. பிசாசை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவது, அதை கூட தூஷணம் என்பது அது யாருக்கு விரோதமாய் பேசினாலும் அது தூஷணம் தான். யூதா புஸ்தகத்தில் நாம் அதை பார்க்கிறோம். யூதாவினுடைய புஸ்தகம் 9வது வசனம், பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தக்கித்து பேசின போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான். ஒரு முறை ஒரு வாலிப சகோதரிக்கு நான் பிசாசு துரத்தி கொண்டிருந்தேன். அப்போ அது அந்த சகோதரிக்குள்ள இருக்கிற ஆவி பேச ஆரம்பிச்சது. ஆவி எப்பவுமே பொய் சொல்லும். அவ பொய்யன் பொய்க்கு பிதா. நான் அதெல்லாம் நம்புறதில்லை, பேச விடுறதும் இல்லை. அதுவா பேசிச்சு. என்ன பேசிச்சுன்னா, நான் இவங்க வீட்டில் கிராமத்தில் இவங்க வீட்டில் வேலை செஞ்ச ஒரு வேலையாள், நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன், மரத்துலேருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிட்டேன், அதனால் இந்த பொண்ணுக்குள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த நேரம் பார்த்து அவங்க அப்பா வந்துட்டார். அவங்க அப்பா ஒரு ரட்சிக்கப்படாதவர், பேர் கிறிஸ்தவர். அவர் அதை கேட்ட உடனே கெட்ட வார்த்தையில திட்ட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவர் எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். நான் சொன்னேன், வேண்டாம், நீங்கள் திட்டாதீங்க, போங்க. அது எப்படி ஐயா நான் விடுவேன், அவன் என்கிட்ட வேலை செஞ்சான், நான் இவ்வளோ அன்பா அவனை வச்சு அவனுக்கு உதவியெல்லாம் செஞ்சுருக்கேன், அவன் செத்தது போதாது என்று என் மகளுக்குள்ளே வந்திருக்கானே அப்படின்னு சொல்லி அவனை கெட்ட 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 வார்த்தையில், அவங்களுக்கெல்லாம் அது பொய், பிசாசு பொய் சொல்கிறது, இறந்து போனவனுடைய பேரை சொல்லி நடிக்கிறதுன்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் புரியாது. கெட்ட கெட்ட வார்த்தையில திட்ட ஆரம்பிச்சிட்டார். அவரை கஷ்டப்படுத்ததை வெளியே அனுப்பிட்டு தான் அப்புறம் அந்த சகோதரியை விடுதலைக்குள்ள நடத்த உதவி செய்தார். பிற்காலத்தில் அந்த சகோதரி ஒரு ஊழியம் செய்கிற சகோதரியாய் மாறினார்கள். அதனால நம்ம பிசாசை கூட கெட்ட வார்த்தையில திட்டக்கூடாது. பிசாசை கூட திட்டக்கூடாதுன்னா யாரையும் திட்டக்கூடாது. தூஷணம்ன்றது ரொம்ப மோசமான ஒரு பாவம். பாவத்தில் அது ஒரு தனியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் என்ன கொலையா பண்ணிட்டேன், நான் என்ன அடுத்தவன் பொருளை அபகரிக்கவா செஞ்சிட்டேன், அடுத்தவனை கெடுத்துட்டானா, கோபத்தில் திட்டிட்டேன். அதாவது திட்டுறதுன்றது வேறு, தூஷிக்கிறது என்பது வேறு. அது ரொம்ப மோசமான ஒரு, அது என்ன இருக்கு, எல்லாரும் தானே கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, சர்வசாதாரணமாக கெட்ட வார்த்தை பேசுவாங்க. நான் கல்லூரி மாணவனாக சென்னையில் படித்த போது பார்த்துருக்கிறேன், சர்வசாதாரணமாக கெட்ட வார்த்தை பேசுவாங்க.
அதனால் அதை நாம் சாதாரணமாக எடுக்க வேண்டாம், சகஜமாக எடுக்க வேண்டாம். அது ரொம்ப மோசமானது என்பதை உணர்வோம். ஆண்டவர் நம்மை காப்பாராக. பிறரையும் உணர்த்தி அதிலிருந்து வெளியே கொண்டு வர நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.